கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து மூணு குட்டி விற்பனையா இருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னா ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்காருண்ணா.
மூணு குட்டிங்க இருந்தா அஞ்சு குட்டி ஏழாயிரம் ஏழு ரூபாய்க்கு.
அஞ்சு குட்டிங்கண்ணா. ஏழு ரூபாய்க்குண்ணா. ஒரு ப- பொட்டை நாலு கடாங்கண்ணா.
ஒரு பொட்டை குட்டி நாலு கெடா குட்டியோட.
ஆமாம்.
இந்த மூணு பிளஸ் இங்க இருக்கிற ரெண்டு குட்டி.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி
பொங்கல் ஆஃபர்ண்ணா. Pongal offer.
Pongal ஆஃபரா?
ஆமாண்ணா.
சரி சரி,
பொங்கல் முடிஞ்சுன்னா ஒரு குட்டி ரெண்டாயிரம் ரூபா வந்துடும்ண்ணா.
ரெண்டாயிரம் ரூபா வந்துடும்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகேண்ணா.
Welcome to Tamil Singam channel.
Kannan, இப்போ வந்து குட்டி ஒன்று முடிச்சிருக்கு.
ஆ சொல்லுங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கீங்க?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி மூணு ரூபாய்க்கு.
மூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. ஆஹ் இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு வாரம் ஆன குட்டிண்ணா.
ஒரு வாரம் ஆன குட்டி. சரி ஓகே அண்ணா வணக்கண்ணா. இங்க இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா?
சொல்லுண்ணா சொல்லுண்ணா. இதுதான் ஃபஸ்ட் டைம்ண்ணா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். எங்க இருந்து வர்றீங்க?
இப்போ திருப்பூர்.
திருப்பூர். ஓகே. எப்படி ஏற்கனவே ஆடு வளர்த்திருக்கீங்களா?
சொந்தமாக வளர்த்திருக்கு. இதான் ஃபஸ்ட் டைம் சந்தைக்கு வந்து வாங்குறது.
சந்தைக்கு வந்து வாங்குறது தான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
ஆ ஓகே, thanks.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது ஜமுனா பாருண்ணா.
ஜமுனாபாரி வெள்ளி கண்ணோட்டம் இருக்கிறது.
ஆமாண்ணா.
எத்தனை எத்தனை நாளான குட்டிமா?
ஆ கொடுத்து அண்ணா இது வந்து மூன்றரை மாசம்ண்ணா.
மூன்றரை மாசம் குட்டி, பிறவு குட்டி.
ஆமாண்ணா.
என்ன விலை வருது?
அண்ணா எட்டு ஐநூறு வருதுண்ணா.
எட்டு ஐநூறு. நல்லா மேய்ச்சல் தரமா?
மேய்ச்சல் தரோம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
எட்டு ரூபாண்ணா கொடுத்துருங்கண்ணா.
எட்டு ரூபானா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கிறோம்ண்ணா.
இந்த குட்டிமா
அண்ணா இது ஜமுனாபாரி கிராஸ்ண்ணா.
ராசி. இது என்ன பிறவு குட்டியா?
பிறகு குட்டிண்ணா.
என்ன விலமா வரும்?
அண்ணா எட்டு ரூபா வருதுண்ணா. ஏழு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஏழு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஃபைனல் பண்ணிக்கிறோம். இது மூணு மாசம் குட்டி தானே.
மூணு மாசம் குட்டி தான். ஃபைனல் ஏழு ரூபா.
ஏ ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு. அது கம்மியாக ஆகாதா?
அது கம்மியாக ஆகாது.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே.
ஓகேண்ணா.
இது என்ன கன்னியா?
ஆமாண்ணா. கண்ணிலே ஜமுனா பாரி வரும்ண்ணா.
இடவெட்டு குட்டி ஜம்மாபாரி.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது எட்டாயிரத்தி ஐநூறுரூபா வருதுண்ணா.
எட்டு ஐநூறு.
ஆமாண்ணா.
இது கெடாயா?
இது கிடாயிண்ணா.
கெடா குட்டி. இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது ஒரு மூணு மாசம் இருக்கு உள்ளதாண்ணா இருக்கு. ரெண்டரை மாசத்துல இருந்து மூணு மாசம்ண்ணா.
ரெண்டரை மாசம் இல்லைன்னா மூணு மாசம் இருக்கும்.
ஆமாண்ணா.
பார்க்க குட்டி நல்லா இருக்கு. ஃபைனல் ரெண்டு கொடுப்பீங்க?
ஃபைனலில் ஒரு எட்டு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா.
எட்டு ரூபானா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, கான்டாக்ட் பண்ணிக்கிறோம்ண்ணா.
கண்ணன் இந்த குட்டி
அண்ணா இது ஜமுனாபாரி கிராஸ் அண்ணா.
இடம் வெட்டு தான்.
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா இது எட்டு ரூபா வருதுண்ணா.
எட்டு ரூபா. இது மேய்ச்சல் தரமா?
மேய்ச்சல் தரந்தாண்ணா.
இது வந்து பிறவை குட்டியா?
ஆ பிறகு குட்டிண்ணா.
பிறவை குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஏழு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஏழு ஐநூறுனா கொடுக்கலாம். இந்த மாதிரி குட்டிகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கொடுக்கலாம்ண்ணா. கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே.
ஓகேண்ணா.
ம் வணக்கம்ண்ணா.
தம்பி வணக்கம். இன்னைக்கு விற்பனை முடிஞ்சுதா?
ஆ விற்பனை முடிஞ்சதுண்ணா.
இன்னைக்கு குட்டி ரெண்டு கொடுத்துருக்கீங்க, என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டு முடிஞ்சீங்க?
அண்ணா நாலு ரூபா சொல்லி மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்கேண்ணா.
நாலு ரூபா சொல்லி மூணு ஐநூறுக்கு.
ஆமாண்ணா.
ரெண்டுமே கடா குட்டியா இல்லை பிறவை?
ரெண்டுமே கிடாயிண்ணா. ஒன்று நாடு ஒன்று கொடிண்ணா.
ஒரு நாட்டு குட்டி, ஒன்று கொடிக்காட்டு குட்டி.
கொடி ஆடுண்ணா.
அண்ணா இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்காரா குட்டி? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லைண்ணா, அப்பதான் ஃபர்ஸ்ட் வாங்குறாருண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? முத்துநாயக்கம்பட்டி.
ஒட்டஞ்சத்திரம்.
ஒட்டஞ்சத்திரமா? முத்துநாயக்கம்பட்டின்னு இருந்தீங்க.
அது ஒட்டஞ்சத்திரம் பக்கம்.
அப்படியா? அது ஒரு முத்துநாயக்கம்பட்டி இருக்கா?
ஆ ஆமாண்ணா.
சரி ஓகே.
ஓகேண்ணா.
கொண்டே நல்லபடியா பக்கமா வளர்த்துங்க. ரொம்ப நன்றி
ஆ ஆ சரிண்ணா.
தம்பி. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்ப எப்படி இந்த குட்டி என்ன ரேட் சொல்லு? என்ன ரேட்?
அண்ணா இது கன்னிண்ணா.
கன்னி ஆட்டு குட்டி.
ஆமாண்ணா. இது மூணு ரூபா சொன்னதுண்ணா, ரெண்டு ஐநூறுக்கு வாங்கிட்டு வரண்ணா.
என்ன ரேட்? கெடா குட்டியா?
ஆ கெடா குட்டிங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கு?
அண்ணா இது ஒரு மாசம்ண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. ரெண்டு ஐநூறு பிடிச்சிருக்காங்க.
ரெண்டு ஐநூறுக்கு முடிச்சுங்கண்ணா.
அண்ணா ஏற்கனவே குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆ வாங்கியிருக்காருண்ணா.
எப்படி நான் குட்டியெல்லாம் க்ரோத் ஆகுதா?
இதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஜமுனாபாரி.
ஆமா,
சரி சரி. மூணு ஆறு மாசம் வளர்த்துனா அறுபதாயிரம் ரூபாய்க்கு பிளான் பண்ணது நீங்க தானே?
ஆறு மாசம் வளர்த்துற குட்டி சிராய்க்கு மூணு குட்டி ஓட்டுருக்கு. சொல்றதுக்காக தான் வெயிட் பண்ண பேசிட்டு இருக்கிறேன்.
ஆ
சரி சரி.
மூணு குட்டி ஓட்டுருக்கு.
ஜமுனாபாரி குட்டிங்களா?
அப்ப மூணு குட்டி போட்டுன்னா எனக்கு ஒண்ணு கொடுக்கணும்ல.
சரி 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 ஓகேண்ணா. கொண்டு போய் பக்குவமா இதையும் பதமா வளர்த்துங்க. ரொம்ப நன்றி. இது என்ன ரேட்டுக்குமா முடிஞ்சது?
அண்ணா இது ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்தேண்ணா, கொடியாடுண்ணா.
கொடியாட்டு குட்டி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
ஆமா.
கெடா குட்டியா பிறவையா?
ஆ இப்படி பிடிப்பா கெடாயிண்ணா, இப்படி பிடிச்சி.
கெடா குட்டி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
தம்பியா வாங்கியிருக்காப்லையா?
ஆ தம்பி தான் வாங்கியிருக்காப்புல.
தம்பி வணக்கம். உங்க பேரு?
சபரிதேவன்.
சபரி தேவன். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மலையமாய்.
மலையப்பாளையம். ஏற்கனவே வந்து வீட்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். குட்டியெல்லாம் எப்படி பாதுகாத்து வளர்த்தோம்னு தெரியுமா?
தெரியும்.
தெரியும். பக்கமா வளர்த்திருக்கீங்க. எத்தனை படிக்கிறீங்க?
எட்டாவது.
எட்டாவது. சரி ஓகே. இதை கொண்டு போய் பக்கமா பராமரிச்சு வளர்த்துங்க. ரொம்ப நன்றி. கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு என்ன குட்டியில எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா, சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
எல்லாம் ஓரளவுக்கு வித்துச்சு.
ஓ ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சுண்ணா.
இன்னைக்கு வந்து ஜமுனாபாரி குட்டிகள் எத்தனை கொண்டாந்தீங்க?
அண்ணா நாலு கொண்டு வந்தேண்ணா.
நாலு கொண்டாந்துருக்கீங்க. அது நாலு ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம்.
ஆமாண்ணா.
இப்போ ஜமுனாபாரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
கான்டாக்ட் பண்ணி நேர்ல வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாங்கண்ணா.
வாட்ஸ்அப் பண்ணா எடுப்பீங்களா இல்லை ஃபோன் பண்ணா ரெண்டுமே பண்ணிக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம், ரெண்டுமே பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி Okay okay.
பண்ணிக்கலாம்ண்ணா. Okay.
கைவசம் இருக்கிற குட்டிகள் மட்டும் அப்படியே விலை நிலவரம் பார்த்துக்கலாம்.
ஆ சரி.
இது வந்து என்ன ரேட் வருது?
அண்ணா அது தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி குட்டி
ஆமாண்ணா. அண்ணா மூணு இரநூறு வருதுண்ணா.
மூணு இரநூறு.
மூணு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
மூணு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கிறோம்ண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள்ண்ணா.
இருபத்தஞ்சு நாளான. சரி ஓகே.
ஆமாண்ணா.
அடுத்து
அண்ணா இது நாட்டாடுங்கண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இது என்ன விலை வரும்?
அண்ணா ரெண்டு இரநூறு வருதுண்ணா.
ரெண்டு இரநூறு.
ரெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே.
இது நாட்டாடு தாண்ணா.
நாட்டு வெள்ளாடு தான்.
ஆமாண்ணா.
இது என்ன விலை வருது?
அண்ணா இது ரெண்டு ரூபா வருதுண்ணா. ஒன்று எட்நூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
ரெண்டு எட்நூறு.
கொடுக்கலாம்ண்ணா.
சரி அடுத்து இந்த குட்டி
அண்ணா இது நாட்டாடு தாண்ணா.
ஆ
ரெண்டாயிரத்தி முந்நூறுபா வருதுண்ணா.
ரெண்டு முந்நூறு
ரெ- ரெண்டு ரூபா ரெண்டு நூறுனா கொடுக்கலாங்கண்ணா.
கொடுக்கலாம்.
கொடுக்கலாங்கண்ணா.
சரி, ஓகே. இதெல்லாம் அவ்வளோதான்.
ஆமாண்ணா. இது தலைச்சேரிங்கண்ணா.
ஆ
இது மூணு முந்நூறு வருதுண்ணா.
மூணு முந்நூறு மூணு ரூபாய்னா ஃபைனல்.
மூணு ரூபா கொடுக்கலாங்கண்ணா. ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு குட்டி கொண்டு வந்தேண்ணா.
பொங்கல் வர காட்டி அடுத்த வாரம் ஸ்டாக் ஆகிருக்கிற கட்சியா?
ஆமாண்ணா, பொங்கல் வரனால கம்மியாக தானே எடுத்து வந்தது. ஆ சரிண்ணா.
சரி, ஓகே. அப்படியே என்னென்ன சந்தைக்கு போவீங்கன்னு சொல்லிடுங்க.
அண்ணா திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டிண்ணா, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை வந்து அய்யலூர்ண்ணா, வெள்ளிக்கிழமை வந்து பாளையம், சனிக்கிழமை வந்து நரிக்கல்பட்டிங்கண்ணா, ஞாயிற்றுக்கிழமை லீவுனா மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூருங்கண்ணா.
சரி, ஓகே. அப்படியே குட்டிகள் தேவைப்படுறவங்க கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளை பார்த்து பண்ணி.
அது எடுத்துக்கலாங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா.